கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் அதன் நோக்கத்தை குறித்தும், எதற்காக ஆண்டுதோறும் இந்த ஜனவரி 25ஆம் தேதி இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் எனக்கு பேசியவர்கள் சுருக்கமாக கோடிட்டு காட்டி சென்றிருக்கிறார்கள். இது அரசியல் பேசுகிற மேடை அல்ல. இந்த மொழிக்காக, மொழியின் விடுதலைக்காக, ஆதிக்க இந்தியின் ஆதிக்கத்திலே இருந்து காப்பாற்றுவதற்காக நடைபெற்ற போராட்டத்தின் வரலாற்றை நினைவுபடுத்துகிற ஒரு நிகழ்வாக தான் ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு காட்டிலே சிங்கம் செல்லுகிற பொழுது அது ஒரு இலக்கை நோக்கி செல்லும். ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு நின்று தன் பிடரி மயிரை திருப்பி தான் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் என்று பார்த்துவிட்டு மீண்டும் அது நடக்க தொடங்கும். தன் இலக்கை அடைவதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்பதை நிர்ணயித்துக் கொள்ளும். அறிவா நோக்கு என்று இலக்கியத்திலே சொல்லுவார்கள். அப்படித்தான் இந்த திராவிட இயக்கம் இந்த மொழிக்காக, இனத்திற்காக ஆற்றிய பணிகளையும் இனி ஆற்ற வேண்டிய பணிகளையும் குறிப்பிட்டுக் கொள்வதற்காக, நிர்ணயிப்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மொழி போராட்டத்தின் வரலாறு இங்கே சொல்லுகிற பொழுது அனைவரும் அது 38 போராட்டத்தையும் 48 போராட்டத்தையும் 65 போராட்டத்தையும் 86 போராட்டத்தையும் நினைவுபடுத்தினார்கள். ஆனால் இந்த மொழி போராட்டம் என்பது இன்றோடு நூற்றாண்டை கடக்கிற போராட்டம் என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நூற்றாண்டில் சொல்வதற்கு காரணம், முதல் முதலில் இந்திய ஆதிக்கத்திற்கு எதிர்த்து குரல் கொடுத்தவர் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். 1925ஆம் ஆண்டு அன்றைக்கு காங்கிரஸ் கான்பூர் மகாநாட்டில் காந்தியார் அவர்கள் அனைவரும் இந்துஸ்தானில் தான் பேச வேண்டும் என்று சொல்கிற பொழுது அதை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்து முதல் முதலாக ஆரியத்தின் புரட்சி இந்தியின் சூழ்ச்சி என்று அறிக்கை கொடுத்தவர் தந்தை பெரியார். அவர்தான் 1938 மொழிப்போர் போராட்டத்தின் தலைமையேற்றி நடத்தியவர். அதற்காக பெல்லாரி சிறைச்சாலையிலேயே அவர் வாடிய வரலாற்றையும் நாம் மறந்திருக்க முடியாது. எனவே அவர் நடத்தி காட்டியது 38 மொழிப்போர் போராட்டம். அந்த போராட்டத்தில் தான் முதல் களப்பலியாக நடராஜனும் தாளமுத்தும் சிறைச்சாலையிலே மறந்தார் என்பது வரலாறு.
அதற்கு பிறகு 48இலே மீண்டும் அன்றைக்கு அவிநாசிலிங்கம் அவர்கள் அந்த கல்வி அமைச்சராக இருந்த போது மீண்டும் இந்தி திணிப்பு, மீண்டும் போராட்டம். அண்ணா தலைமை ஏற்று காஞ்சிபுரத்து மாநாட்டிலே பேசுகிறார், நான் வீரர்களை அழைக்கின்றேன், வீரர்களை அல்ல, சட்டசபை நாற்காலியை அலங்கரிப்பவர்கள் அல்ல, சிறைச்சாலைக்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் தெரியாத வீரர்களை அழைக்கின்றேன், இது நான் மானத்திற்கு விடப்பட்ட சவால் என்று அன்னைக்கு அண்ணா அறையில் விடுத்தார். மீண்டும் அந்த போராட்டம் நின்றது. 63இலே லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் நாடாளுமன்றத்திலே மீண்டும் ஆட்சி மொழி சட்டத்தை கொண்டு வந்த போது மீண்டும் போராட்டம் கலைஞர் தலைமையில் தான் 17வது பிரிவை கொளுத்துகின்ற போராட்டம் நடைபெற்றதும், கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் தனிமை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட வரலாறு. அந்த பாளையங்கோட்டை சிறைச்சாலைக்கு அண்ணா அவர்கள் சென்று பார்த்துவிட்டு வரும்போது தான் சொன்னார், தன்னை வெல்வான் தரணியை வெல்வான் என்று சொல்லிவிட்டு, இனி என் தம்பி கருணாநிதி அடைபட்டு கிடக்கிற சிறைச்சாலை இனி எல்லோருக்கும் தவச்சாலை என்று அண்ணா அவர்கள் திருநெல்வேலியில் இருந்த மாநாட்டிலே உரையாற்றினார். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், மொழி என்பது ஏதோ ஒரு வரி வடிவம் அல்ல, மொழி என்பது ஏதோ கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு ஊடகம் அல்ல, மொழி என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம், மொழி என்பது ஒரு நாகரிகத்தினுடைய அடையாளம், மொழி என்பது ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம். எனவேதான் இந்த மொழி அழிக்கப்படுமேயானால் உங்கள் இனம் அழிக்கப்பட்டுவிடும். ஒரு மொழி அழிக்கப்படுமானால் உங்களுடைய நாகரிகம் அழிக்கப்பட்டுவிடும். எனவேதான் ஒரு அறிஞர் சொன்னார், ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமா, முதலில் அவர் மொழியை அழித்துவிடு, பிறகு இனம் அழித்துவிடும் என்று சொன்னார். அதைத்தான் இந்த மொழி ஏன் அழியாமல் காப்பாற்றப்பட வேண்டும் சொன்னால், இந்த மொழி என்பது ஒவ்வொருடைய முகவரியாகும், முகமாக இருக்கிற மொழி. எந்த நாடை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த மொழிக்காக இன்றைக்கு தங்கள் உயிரை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அயர்லாந்து விடுதலைக்காக போராடியவன் ஏமன் டிவேலா. அவன் தான் அயர்லாந்து விடுதலைக்காக போராடினான். அவனிடம் கேட்டார்கள், உனக்கு அயர்லாந்து விடுதலை வேண்டுமா, உங்கள் தாய்மொழி காலிக் மொழியை விடுதலை வேண்டுமா என்று சொல்லும்போது அவன் சொன்னான், என் தாய்மொழி காலிக் மொழிக்கு விடுதலை கொடுங்கள், என் நாடு விடுதலை அடைந்து என்று சொன்னான். காரணம், ஒரு நாடு அவன் மொழி விடுதலை அடைந்தால் அந்த நாடு விடுதலை அடைந்து என்று சொன்னான். இந்த மொழி உணர்வு அத்தனை பேருக்கு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவில் ஒரு சின்னஞ்சிறு நாடு, அவார் என்ற நாடு, மொத்தமே 3 லட்சம் மக்கள் தொகை வாழுகிற நாடு. அந்த நாட்டிலே ஒரு கவிஞர் வாழ்ந்தான், ரசூல் கம்சதேவ் என்பவன். அவன் தான் சொன்னான், என் நாட்டில் இருக்கிற மொழி நாளைக்கு இறந்துவிடும் என்று சொன்னார், நான் இன்றைக்கே இறந்துவிடும் என்று சொன்னவன் ரசூல் கம்சதேவ். அதே போல்தான் சிசிலியிலே பிறந்தவன் பாப்லோ நெருடா, நெருப்பு கவிஞன், சுரங்க தொழிலாளருக்காக பாடியவன். அவன் சொன்னான், எந்த நாட்டில் நான் பிறப்பெடுத்தேனோ, எந்த நாட்டில் நான் குரல் கொடுத்தனோ அந்த நாட்டுக்காக பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். இந்த மொழி உணர்வு என்பது அத்தனை பேருக்கு இருக்கிறது. ஒரு நாட்டின் விவிலியத்தை படிக்க வேண்டும் சொல்லும் பொழுது அன்றைக்கு பாப்லோ நெருடா மட்டுமல்ல, ஜான் ஹிஸ் என்கின்றவன், நான் விவிலியத்தை படிப்பேன், ஆனால் என் தாய்மொழி லத்தீன் மொழிதான் படிப்பேன் சொன்னதற்காகவே அவன் நெருப்பொழித்து கொளுத்தப்பட்டான். எனவே இந்த தாய்மொழி பற்று என்பது அனைவருக்கும் உண்டு. எனவே அந்த மொழிக்காக இந்த நாட்டில் உயிர் நீத்த வரலாறு.
நெருப்புக்கு தன் தேகத்தை வழிகொண்ட வரலாறு தமிழருக்கு மட்டும்தான் உண்டு. இந்த நாட்டிற்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். வியட்நாமில் அன்றைக்கு ஹோசிமின் தலைமையில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய பொழுது அந்த நாட்டின் விடுதலைக்காக விடுதலை புலிகள் தங்கள் உயிரோடு கொளுத்திக் கொண்டார்கள். அந்த நாட்டின் விடுதலைக்காக. இதை பக்கத்தில் இருக்க ஈழத்தில் விடுதலை புலிகள் சைனட் குப்பிகளை கழுத்திலே தொங்க போட்டுக் கொண்டு நாட்டின் விடுதலைக்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு மொழிக்காக தங்கள் தேர்ந்தமர உடலில் தீ வைத்துக் கொண்டு இறந்த வரலாறு தமிழுக்கு மட்டும்தான் உண்டு, தமிழ் மொழிக்குத்தான் உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது. முதல் களபலி என்று சொன்னார்கள் அல்லவா? எதற்காக இந்த 25 கொண்டாடுகிறோம் தெரியுமா? 1964ஆம் ஆண்டு இதோ திருச்சியிலே திரிக்கப்படாத திருச்சி மாவட்டத்தில் கீழப்பழுவூரில் சின்னசாமி என்கின்றவர் திருச்சி ரயில் நிலையத்திற்கு அதிகாலையிலே வந்து தன் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு அதிகாலை 4 மணிக்கு தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என்று சொல்லி உயிர் நீத்தார். அது முதல் களபலி. அந்த உயிர் நீத்த நாள் தான் 1964 மே 25 இன்றைக்கு மொழிப்போர் நாளாக இன்றைக்கு கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு எத்தனை பேர் உயிர் நீத்தார்கள்? இன்னைக்கு கோடம்பாக்கம் சிவலிங்கத்திலே இருந்து, விருகம்பாக்கம் அரங்கநாதனில் இருந்து, கீரனூர் முத்தனில் இருந்து, சத்தியமங்கலம் முத்திலே இருந்து, நெல்லிக்குப்பம் மதித்திலே இருந்து, உடையார்புலம் வேளாண்மையிலே இருந்து, மாயவரம் சாரங்கபாணி மாணவன் அவன் பள்ளிக்கூடத்திலே காலையிலே படித்துக் கொண்டிருந்த போது கல்லூரியிலே இருந்து தன் மேனிக்கு தீக்கிரையை விட்டுக் கொண்டு கல்லூரி வாசலிலே இருந்து உயிர் நீத்தவன் மாயவரம் சாரங்கபாணி அவன். அதே போல ஆசிரியர் வீரப்பன், உப்பிலியாபுரம் சண்முகம், எத்தனை பேர்கள் தங்கள் மேனிக்கு தீ வைத்துக் கொண்டு இறந்தார்கள் சொன்னால், அக்கா அக்கா என்றால் சுக்கா மிளகா சுதந்திர கிளியை சும்மா வருவதற்கு என்பது போல இந்த நாட்டுடைய தமிழ் மொழி விடுதலை என்பது சும்மா வந்தவர்கள் இத்தனை பேர் உயிர் தியாகத்தால் தான் இந்த மொழி விடுதலை அடைந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் இந்த மொழிக்கு அத்தனை சிறப்பு? உலகத்தில் 7000 மொழிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 7000 மொழிகள் 2000 மொழிகளுக்கு தான் எழுத்து வடிவம் இருக்கிறது. இந்த 2000 மொழிகளில் செவ்வியல் மொழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது அறிவிக்கப்பட்டது 6 மொழிதான். ஒன்று கிரேக்கம். ஒரு காலத்தில் நாகரிக உச்சக்கட்டத்தில் இருந்த கிரேக்கம், அந்த கிரேக்க மொழி இன்றைக்கு உயிரோடு இல்லை. இன்னொன்று லத்தீன் மொழி இன்றைக்கு உயிரோடு இல்லை. மூன்றாவது மொழி ஹீப்ரு மொழி, இயேசுநாதர் பேசிய அந்த ஹீப்ரு மொழி, அந்த மொழி இன்றைக்கு உயிரோடு இல்லை. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவான பிறகு அந்த மொழியை அவர் புதுப்பித்துக் கொண்டார்கள். ஹீப்ரு மொழி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்து மஞ்சள் நதி பாய்கிற சீனாவில் இருக்கின்ற மொழி. ஐந்தாவது ஆறாவது மொழி இந்தியாவில் பேசப்படுகிற சமஸ்கிருதமும் தமிழும். சமஸ்கிருதம் வழக்கிலே இல்லை, அது புரோகித மொழியாக இருக்கிறது. இன்றைக்கும் 10,000 ஆண்டுகளை கடந்து உயிரோடு இருக்கிற மொழி எது என்று சொன்னால் அது தமிழ் மொழி மட்டும்தான். உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடிதான். அதைத்தான் என்று தளபதி அவர்கள் அன்றைக்கு இரும்பினுடைய தொன்மை குறித்து இன்றைக்கு புத்தகத்தை வெளியிட பொழுது, இரும்பு பயன்பாடு தமிழகத்தில் எப்போது வந்தது? கிமு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பு பயன்பாடு வந்திருக்கிறது என்று தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் நிரூபித்திருக்கிறது என்று சொன்னால், கிமு 1400 முன்னாலேயே இரும்பின் பயன்பாட்டை தமிழன் பயன்படுத்தியிருந்தார். அவருடைய நாகரிகம் ஏறத்தாழ 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான் தமிழன். நகரத்தை அமைத்து வாழ்ந்திருக்கிறான் தமிழன். மொழியை அமைத்த தமிழன். இலக்கண இலக்கியத்தை இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறான் தமிழ். எனக்கு முன்னால் பேசிய சிவா கூட என்னென்ன இலக்கணங்கள் இருக்கிறது சொன்னார்கள் தமிழ். என்ன இலக்கணம் இல்லை? 1ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து ஐம்பெரும் காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, ஐம்பெரும் காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், வைணவ இலக்கியங்கள், சைவ இலக்கியங்கள், சமண இலக்கியங்கள், பௌத்த இலக்கியங்கள், இஸ்லாமிய இலக்கியங்கள், எல்லா இலக்கியங்களும் தமிழில் இருக்கிறது. இவ்வளவு சிறப்புக்கும் சங்க இலக்கியத்தினுடைய பயன்பாடு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்று சொல்லுகிறார்கள். சங்க இலக்கியத்தினுடைய பயன்பாடு 10 பாட்டு, 8 தொகை, 15 நூல்கள் சொல்கிறோமே, அந்த இலக்கியங்கள் வரலாறு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னால், 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இலக்கிய நூல்களுக்கு சொன்னால் அந்த மொழி எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வழக்கிலே இருந்திருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதான் சொல்கிறார், கல் தோன்றி மண் தோன்றி தோன்றா காலத்தில் வானோடு தோன்றிய மொழி என்று சொல்கிறார்கள். அதை போல சில பேர் கிண்டல் பண்றாங்க, கல் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை, பிறகு எப்படி நாம் மொழி தோன்றியது என்று. கல் என்பது குறிஞ்சி நில வாழ்க்கை, மலையை குறிப்பது கல். முதல் முதலில் பிறந்த மனிதன், முதல் மனிதன் தோன்றிய இடம் தமிழகம் தான், தென்குமரி தான், லெமுரியா கண்டன் தான், தென்குமரி குமரி கண்டன் தான். அங்குதான் முதல் மனிதனை தோன்றினான். அந்த மனிதன் பேசிய மொழி என்றால் குறிஞ்சி நில வாழ்க்கை இருந்த பொழுது மலைகளிலே இருந்த குகைகளிலே மனிதன் வாழ்ந்தார். பிறகு அவன் முல்லை நிலத்தில் காடுகளில் வந்து வேட்டையாடினான். அதற்கு பிறகு வேளாண்மை செய்வதற்கு ஆற்றோரங்களிலே வந்து அவன் பயிர் செய்தான். மருத நிலம் வந்தது. எனவே குறிஞ்சி நில வாழ்க்கையும் மருத நில வாழ்க்கையும் வருவதற்கு முன்னாலேயே தமிழ் இருந்திருக்கிறது என்பதைத்தான் அவன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மொழி என்று அன்றைக்கு இலக்கண ஆசிரியர்கள் சொல்லி இருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட மொழி சொந்தக்காரர்கள் மொழி. இந்த மொழியை சொல்கிற போது சொல்வார்கள், எப்படி ஏன் இந்த தமிழ் மொழி சிறந்தது என்று சொன்னால், ஆற்றல் நிறைந்தது என்று ஆங்கில மொழி சொல்வார்கள், இனிமை நிறைந்தது என்று பிரெஞ்சு மொழி சொல்வார்கள், சந்தம் நிறைந்தது என்று இத்தாலி மொழி சொல்லுவார், சந்த நயம் உள்ளது என்று பாரசீக மொழி சொல்லுவார், மென்மையான மொழி என்று கன்னட மொழி சொல்லுவார், ஓசை நயம் உள்ளது என்று தெலுங்கு மொழி சொல்லுவார். ஆனால் எல்லாவற்றையும் விட மலையருவின் சங்கீதை போல, மகரையாரின் இதையைப் போல, தவழ்ந்து வரும் தென்றலை போல இனிமையான மொழி தமிழ் மொழிதான் என்று இலக்கண ஆசிரியர் சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் கலைஞர் ஒருவர் சொன்னார், தமிழை பற்றி சொல்லுகிற போது சொன்னார், உளந்தமிழ் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியொளி புதுநிலவே, அன்பே, கனியே, பணியே, பழமலை சோலையே, மன்மத விளக்கே மாணிக்க சுடரே என்றெல்லாம் அழைத்தாலும் உள்ளே தமிழே என்று அழைக்கின்ற போது எந்த சொல்லிலும் இல்லை என்று கலைஞர் அவர் சொன்னார். எனவே இப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஆனால் இன்றைக்கு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இந்த மொழியின் மீது ஆதிக்கத்தை எப்படியெல்லாம் வருகிறது? இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசாங்கம் எப்படிப்பட்ட ஆதிக்கத்தை கொண்டு வருகிறார்கள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிட்டு இந்த மொழி அழிக்கப்படுகிறது. புதிய கல்வி திட்டம் என்று சொல்கிறார், சமஸ்கிருதத்தை படிக்க வேண்டும் சொல்கிறார். தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏன் ஒரு மொழி சிதைவு ஏற்பட்டது என்று சொன்னால், காலம் காலமாக இந்த மொழி ஒவ்வொரு ஆதிக்கத்தின் கீழ் வந்திருக்கிறது. ஆங்கிலேயர் காலத்தில் ஆங்கில கலப்பு ஏற்பட்டது, முகலாயர் காலத்தில் அரபு கலப்பு ஏற்பட்டது, நாயக்கர் காலத்தில் தெலுங்கு கலப்பு ஏற்பட்டது. ஒவ்வொரு மன்னர்கள் காலத்திலையும் மொழி கொஞ்சம் கொஞ்சமாக கலப்பு ஏற்பட்ட காலத்தினால்தான் இன்றைக்கு சமஸ்கிருதத்தினுடைய கலப்பினால் தான் இப்ப என்னாச்சு? தமிழன் சங்க காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை அவன் காலத்தில் வீரத்தையும் காதலை மட்டும்தான் போற்றினான், அவன் அறத்தையும் புறத்தையும் மட்டும்தான் வாழ்ந்து வந்தான். அல்ல இன்னைக்கு என்னாச்சு? என்றைக்கு சமஸ்கிருதமும் ஆரிய கலப்பு ஏற்பட்டதோ அப்பதானே இங்க திதி வந்தது, இங்கதான் சடங்கு வந்தது, அங்கதானே வேதங்கள் வந்தது, அப்பதானே கல்யாணத்துக்கு அக்னி வளர்த்தோம், அன்னைக்கு தானே சந்திரனை அருந்ததியை பார்த்தோம். எனவே இப்படி எல்லா காலகட்டங்களிலும் மொழி கல்வியை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் இது ஏதோ ஒரு மொழி பிரச்சனை இல்லைங்க, ஒரு மொழியை படிப்பது பிரச்சனை அல்ல, இது ஒரு பண்பாட்டு பிரச்சனை. நீ மொழியை திணித்தால் என் பண்பாட்டை நீ அழிக்கிறார், நீ மொழியை திணித்தால் என் நாகரிகத்தை அழிக்கிறார், என் மொழியை திணித்தால் கலாச்சாரத்தை அழிக்கிறார். எனவேதான் ஒரு பண்பாட்டு சிதைவுக்கு நாங்கள் ஆளாக மாட்டோம் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட நிலையில் இந்த மத்திய அரசாங்கம் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தால் அதை எதிர்க்கிற ஆற்றல் படைத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். அது பெரியார் காலத்திலே இருந்து, அண்ணாவிலே இருந்து, தளபதியில் இருந்து இன்றைக்கு உதயநிதி வரை எத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இந்தி என்ற ஒரு மாயை, இந்தி என்ற ஒரு அரக்கை எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டில் நுழையவிட மாட்டோம் மாட்டோம் என்று சூழலிருக்கிற ஒரு நாடாகத்தான் இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த கூட்டம் என்பது இந்த இளைஞர்களுக்கு உங்கள் வரலாற்றை நினைவுபடுத்துவதற்காக, தமிழ் மொழியுடைய பெருமையை தெரிந்து கொள்வதற்காக, இந்த மொழிக்காக எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார், ஈகம் செய்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக, இனி நீங்கள் எப்படிப்பட்ட போராட்ட களத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் இந்த இளைய தலைமுறைக்கு சொல்லுவது, மீண்டும் மீண்டும் எந்த காலகட்டத்திலும் எந்த சூழலிலும் உன் முகத்தை இழந்துவிடாதீர்கள். இந்த முகம் என்பது ஒரு மொழி. உன் மொழியை இழந்து விடாதீர்கள், உன் முகத்தை இழந்து விடாதீர்கள், உங்கள் பண்பாட்டை இழந்து விடாதீர்கள், இந்த நாட்டை இழந்து விடாதீர்கள் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.